Hi, வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter twelve, Bhakti Yogala verse sixteen, பதினாறு பார்த்துட்டு வரோம். Let us get into the shloka. Anapeksha suchirdaksha udasino gatavyataha sarvaramba parityagi yomat bhakta samepriyaha. Let us see the meaning. Those who are indifferent to worldly gains, externally and internally pure, skillful, without cares, untroubled and free from selfishness in all undertakings. Such devotees of mine are dear to me, are very dear to me. அதாவது ஒரு செட் ஆஃப் குணாதிசயங்கள் சொன்னாரு, அதுக்கப்புறம் கண்டென்ட்ஸ் இதே மாதிரி அதை ஷார்ட்டா சொன்னாரு. இப்போ அனதர் செட் ஆஃப் குணாதிசயங்கள் சொல்றாரு. இந்த இந்த குணாதிசயங்கள்ல எல்லாம் நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒரு சில தன்மைகள், இந்த தன்மைகள் நமக்கு இயற்கையா இருக்கலாம், அப்படி இயற்கையா இல்லைன்னா நம்ம அதை வளர்த்துக்கலாம். இந்த தன்மைகள்லாம் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா கடவுளுக்கே நம்ம பிடிக்கும் அப்படிங்கிறது தான். அந்த தன்மைகள் என்னென்னது? அனபேக்ஷ, இன்டிஃபரண்ட் டு வேர்ல்ட்லி கெயின்ஸ். அதாவது லாபமோ நஷ்டமோ சுகமோ துக்கமோ எனக்கு அது எந்த சேஞ்சஸையும் ஏற்படுத்தாதுங்க. I am indifferent to those அப்படிங்கக்கூடிய மனநிலையில நம்ம இருக்கணுமா? அந்த மனநிலையில நமக்கு இருக்கணும் அப்படின்னா அதையே அனுபவிச்சிட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம அனுபவிச்சிருக்கணும்ல. சிம்பிள். இப்போ வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்தாச்சுங்க, மாளிகையிலையும் இருந்தாச்சு, மரத்தடியிலையும் இருந்தாச்சு, எந்த எதுவுமே என்னை அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கக்கூடிய மனநிலையில் இருப்பாங்கல்ல. அவங்க ஏதோ ஒரு விதத்தில் எக்ஸ்ட்ரீமிட்டி ஆஃப் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை சந்திச்சவங்க தான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய மனநிலையில இருப்பாங்க. வேர்ல்ட்லி கெயின்ஸ், இந்த லவ் லௌகீகமான வாழ்க்கையில் இருக்கிற அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நம்மளை பாதிக்க கூடாது அப்படின்னா அப்படி ஒரு விஷயத்தை நம்ம அனுபவிச்சிருக்கணும்ல. கடவுளுடைய பரமானந்தம், பக்தி, ஓப்பா அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் போயிட்டு அந்த இறைமையும் பக்தியும் அகங்கார சரணாகதியும் அந்த பரபிரம்ம ஸ்வரூபத்துடைய மிராக்குலஸ் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். That experience எப்பவுமே டாப்ல இருக்கும். மற்றதெல்லாம் சின்னதோ பெருசோ, I don't, all these things doesn't make a difference to me. எனக்கு எல்லாம் நான் அதையே அனுபவிச்சவன்டா, இல்லை அதையே அனுபவிக்கிறவன்டா அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு மனநிலை இருக்கணும். இதில் இந்த குணாதிசயங்கள்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து த நெக்டர் ஆஃப் என்ன சொல்றது பிளிஸ், அந்த பரமானந்தத்தை அனுபவிச்சிட்டோம், அனுபவிக்கிறோம், இல்லை அந்த லெவலில் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னாலே இது எல்லாமே ரொம்ப சின்னதாக இருக்கும், அல்பமாயிடும். எக்ஸ்டர்னலி அண்ட் இன்டர்னலி பியூர். நம்ம எல்லாருமே காலையில் சோப்பு போட்டு, எண்ணெய் போட்டு, ஷாம்பு போட்டு, கண்டிஷ்னர் போட்டு பயங்கரமாக குளிக்கிறோம். Externally we all are pure. Internal purity அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியில் நிறைய அழுக்கு டஸ்ட் எல்லாம் இருக்கும்ல, அதே மாதிரி உள்ள நம்ம மனசுக்குள்ள இம்பியூரிட்டிஸ் இருக்கும். லஸ்ட், பொறாமை, ஆங்கர், கோபம், ஈகோவுடைய தாக்கம், நெகட்டிவாக யோசிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து மனசுடைய அழுக்கு அப்படிங்கிறாங்க. We need to free ourselves from internal impurities. Skillful பண்ணுற வேலைகள் எல்லாமே கடவுளுக்காக அப்படிங்கக்கூடிய மனோபாவத்தில் பண்ணிட்டோம்னா எல்லாத்தையுமே ரசித்து ருசித்து பண்ண ஆரம்பிச்சிருவோம். எந்த ஒரு விஷயத்தை நம்ம ரசித்து ரசித்து பண்ணும்போதும் நம்மளுடைய ஆளுமை திறன், ஸ்கில் அதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். We will make it perfect by every day. நேற்றுக்கு பண்ணதை விட இன்றைக்கி பெட்டராக பண்ணுவோம், இன்றைக்கி பண்ணதை விட நாளைக்கு பெட்டராக பண்ணுவோம். நம்ம பண்ணுற வேலை தொழில் நாளுக்கு நாள் சுத்தமாகும். வித்தவுட் கேர்ஸ், கடவுளே எல்லாத்தையும் பார்த்துப்பான் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதுக்குமே வந்து கவலைப்பட மாட்டோம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் பார்த்தோம்னா fear sorry trust and doubt, these both travel together. நம்பிக்கை இருக்கும், ஆனால் கொஞ்சம் சந்தேகப்படுவோம். அப்படி நடந்துருச்சுன்னா அப்படின்னு நம்மளுடைய அகங்காரம் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக வேலை பார்க்கும். கடவுள் எக்ஸாம்பிள், ஒரு அழகான கதை இந்த தருணத்தில் ஞாபகம் வருது. ஒரு கணவன் ஒரு மனைவி, ஒரு சின்ன போட், ஒரு ஃபெர்ரியில புயல் மழை அடிக்கிற அவ்வளோ பெரிய கடல்ல மாட்டிக்கிட்டாங்களாம். பொண்டாட்டி வந்து புலம்புறா, ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே, மழை வருதே, புயல் வருதே, இந்த கப்பல் முழுகிருமே, நம்ம செத்துருவோமே அப்படின்னு. புருஷன் காமா இருக்கான், நிம்மதியா இருக்கான்.
இதை வந்து பொண்டாட்டி புலம்புறா புருஷன் காமா இருக்கான் அப்படிங்கிறத யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது வந்து ஒரு கதை, நான் படித்த கதை, எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் வேணா we can swap it also. Spouse ரெண்டு பேர், ஒருத்தர் ரொம்ப காமாக இருக்காரு, நம்ம வந்து காமா இருக்க மேன் காமா இருக்கான்னு வச்சுக்கோங்க, இல்லை விமன் காமா இருக்காங்கன்னு எப்படி வேணால் நீங்கள் சப்ஜெக்டிவாக எடுத்துக்கலாம், டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன். பொண்டா பொண்டாட்டி வந்து புலம்புறா, புருஷன் வந்து அப்படியே ஜாலியாக நிம்மதியாக கூலாக இருக்கான். என்ன உனக்கு சொரணை இல்லையா, பாத்தியா மயல் புயல் ஆந்தி எல்லாமே அடிக்குது, கப்பல் கவுர போகுது, நம்ம சாவ போறோம், நீ வந்து இப்படியே ஒன்றும் இல்லாமல் நிம்மதியா இருக்கே, ஏதாவது பண்ணு அப்படின்னு பொண்டாட்டி புருஷன்கிட்ட சொல்ல சொல்ல புருஷனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பட்டுன்னு ஒரு கத்தி எடுத்து நேரா வந்து பொண்டாட்டி கழுத்துல வச்சுட்டு குத்தலாமாங்கிற மனநிலைக்கு வரான். பொண்டாட்டி காமா இருக்கா, நீ ஏன் காமா இருக்க அப்படின்னு ஒண்ணு, நீ என்னோட ஹஸ்பண்ட், என்னோட பெட்டர் ஹாஃப், என்னுடைய வாம பாகம், you love me so much, நீ என்ன குத்தி கொள்ளுவியா அப்படின்னு பொண்டாட்டி கேட்கிறா. புருஷன் அதே சொல்றான். நம்ம ரெண்டு பேருமே ஜீவாத்மா, ரெண்டு பேருமே நார்மல் ஈகோ. நான் உன்னை அவ்வளோ லவ் பண்றேன், நான் உன்னை கொல்ல மாட்டேங்கிற நம்பிக்கை உனக்கே இருக்கும்போது, நான் உனக்கு கெடுதல் தர மாட்டேங்கிற நம்பிக்கை உனக்கே இருக்கும்போது, நம்ம ரெண்டு பேருமே ஜீவாத்மா. கடவுளுக்கு நம்மளை எவ்வளோ பிடிக்கும், அப்படிப்பட்ட கடவுள் நமக்கு ஏதாவது தீங்கு செய்வாரா? எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பாரு அப்படிங்கக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கணும் அப்படிங்கிறது அந்த கதையிலேருந்து நான் கற்றுக்கிட்டது. அந்த கதையுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, trust and doubt cannot travel together. ஒன்று நம்பிக்கை இருக்கணும், இல்லை சந்தேகம் இருக்கணும். நான் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நம்புவேன்ப்பா, ஆனால் ஒரு பர்சன்ட் சந்தேகப்படுவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த கதையோட லேர்னிங். ஸோ எல்லாத்தையுமே கடவுள் பார்த்துப்பான் அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இருந்தது அப்படின்னா டிஃபால்ட்டாகவே நம்ம அன்ட்ரபுள்டாக இருப்போம். நமக்கு எந்த ட்ரபுளும் இருக்காது. எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, நம்ம கையில் என்ன இருக்குது, நாம் வெறும் கருவி. I am just a doer of things unfolding through me, free from selfishness of all undertakings. இந்த மனப்பான்மை இருந்தது அப்படின்னாலே செல்ஃபிஷ்னஸ், ஈகோடைய தாக்கம் கம்மியாக இருக்கும்ல, அதுதான். ஸோ இந்த எல்லா குணாதிசயங்களுக்கும் வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பக்தி. எல் எல்லா எக்ஸ்பீரியன்ஸுக்கும் ஒரு பீக் இருக்கும்ல, எல்லா அனுபவத்துக்கும் ஒரு இது இருக்கும்ல. நான் அதே பார்த்தவன்டா, நான் கோடி கணக்கில் பார்த்தவன்டா அப்படின்னு பணம் எல்லாத்தையுமே நம்ம குவான்டிஃபை பண்ணுவோம்ல. இந்த அஞ்சு குல ஆறுமுகம் காம காமெடியில் வர மாதிரி அஞ்சு குல ஆறுமுகம் அப்படிங்கிற மாதிரி for everything there is a பீக்னும். அந்த மாதிரி பக்தியில அகங்கார சரணாகதி அடைஞ்சிட்டு கடவுளோட அந்த பரமானந்த ரசம், பிபரே ராமரசம் தான் பாட்டு தான் ஞாபகம் வருது. அந்த கடவுளுடைய ரசத்தை அனுபவிச்சிட்டோம் அப்படின்னா எவ்ரி திங் பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு மன நிலை நமக்கு வரும். அந்த மனநிலையை நம்ம ஒரு தடவையாவது அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், that will be the benchmark experience in our life. அதுக்கு முன் அதுக்கு கீழே வந்து everything is like negligible ஆகிடும். அந்த மனநிலையில நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா Such devotees are very dear to me அப்படின்னு சொல்கிறார். ஸோ சாண்டிங் வந்து மெக்கானிக்கலாக இருக்கக்கூடாது. You start mechanical, you practice கான்ஷியஸாக கான்சன்ட்ரேஷனாக கான்ஷியஸாக கான்சன்ட்ரேஷனோடு நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினோம், கான்சன் கான்ஷியஸாக கான்சன்ட்ரேஷனோட நம்ம ப்ராக்டிஸ் பண்ணினோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் அது நமக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவம் நமக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா God says we are very dear to him. So பக்தி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி கம்பேரிங் டு ஞானம், யோகம் எல்லாமே. அதனால கொஞ்சம் கான்ஷியஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈகோவை தள்ளி வச்சு இந்த ஜீவாத்மாவோட சரணாகதி, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றாயிடும்ல, ஈகோவை அகங்கார சரணாகதி, பக்தி இது நத்திங் பட் அகங்கார சரணாகதி, அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா life will be beautiful. So all நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது வந்து அகங்கார சரணாகதி மட்டும்தான். Let us try to lower subtle our ego அப்படிங்கிற ஒரு புரிதலோட பதினாறாவது ஸ்லோகாவை எண்டு பண்ணுறோம். அடுத்து பதினேழாவது ஸ்லோகா.